நடிகர் தனுஷின் கீழ்த்தரமான செயல். நயன்தாரா வெளியிட்ட மூன்று பக்க கடிதம் தமிழ் திரையுலகையும் தமிழக அரசியலையும் புரட்டி போட்டு இருக்கிறது. நடிகர் தனுஷா இருந்தாலும் சரி, நயன்தாரா அவர்களா இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பர்கள். எந்த அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள் என்று பார்க்கின்ற பொழுது நயன்தாராவை கூப்பிட்டு தனுஷ் அவர்கள், நான் ஒரு படம் எடுக்கிறேன், அந்த படத்துல நீ ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறியா அப்படின்னு வந்து நயன்தாரா அவர்கள் பீக்கில் இருக்கும்போது கூப்பிட்டு ஒற்றை பாட்டுக்கு டான்ஸ் போட வச்சாரு தனுஷ். அன்றைய காலகட்டத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் பெரிய ஹீரோவும் கிடையாது, அதே மாதிரி பெரிய டைரக்டர் வச்சும் எடுக்கல. இருந்தாலும் சிவகார்த்திகேயனை வச்சுக்கிட்டு தனுஷ் தயாரிக்கிறாரு என்ற அடிப்படையில் அந்த எதிர்நீச்சல் என்ற படத்தை ஓட்டிட முடியுமா? அதனால ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினா போதும், இல்லை கௌரவ தோட்டத்தில் நடித்தா போதும், எதிர்நீச்சல் என்ற படத்தை சக்சஸ்ஃபுல் ஆக்கிடலாம் அப்படின்றதுக்காக நம்ம நயன்தாராவை கூப்பிட்டு தனுஷ் அவர்கள் எதிர்நீச்சல் என்ற ஒரு படம் எடுக்கிறேன், அதில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. பல கோடிகளை கூட கேட்டிருக்கலாம் நயன்தாரா. ஆனால் நட்புக்காக அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடினாங்க. ஸோ அந்த அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள். ஆனால் இன்னைக்கு அந்த தனுஷ் மீதே வந்து மூன்று பக்க கடிதத்தை எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. உண்மையாகவே தமிழக அரசியலும் தமிழக திரைத்துறையும் அதிர்ந்து தான் போயிருக்கிறது. நயன்தாரா அவர்களை பொறுத்த வரைக்கும் விரக்தியில தான் இருந்தாங்க சமீப காலமாக. அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையும் கொஞ்சம் கசப்பாக தான் இருந்தது. விக்னேஸ்வரன் சிவனுடன் திருமணமான பிறகுதான் கொஞ்சம் மகிழ்ச்சியாக காணப்பட்டாங்க. ஏற்கனவே சிம்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் நயன்தாராவை திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில பேசி அவங்க பெயரை கெடுத்தாரோ இல்லை ரெண்டு பேருமே வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதமா இருந்தாங்களோ என்னவோ தெரியல, கடைசியில ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அதில் ஒரு விரக்தி. அதற்கு பிறகு பிரபுதேவா நயன்தாரா அவர்களை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு பேசப்பட்டது. பிரபுதேவா அவருடைய பக்கத்திலிருந்து எந்த கருத்தும் வரல. அன்றைய காலகட்டத்தில் பிரபுதேவா அவர்களுக்கு திருமணமும் ஆகிவிட்டு இருந்தது. நயன்தாரா அவர்கள் பிரபுதேவா தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு பேசப்பட்டதுக்கு இன்னொரு காரணம், பிரபுதேவா அவருடைய பெயரை பச்சை குத்தி இருந்தாங்க நயன்தாரா. அது மட்டுமல்ல, பிரபுதேவாவுடன் வந்து திருப்பதி கோயிலுக்கும் போயிருந்தாங்க. அவங்க கிறிஸ்துவராக இருந்தாலும் இந்துவாக பிரபுதேவா அவர்களுக்காக மதமும் மாறினாங்க. சிம்பு ஏமாற்றிட்டாரு அப்படின்னு பிரபுதேவா பக்கம் போகின்ற போது பிரபுதேவாவும் வந்து ஏமாற்றி விட்டதாக ஒரு கருத்து. அப்புறம் காலங்கள் உருண்டது. திடீரென தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் என்னன்னு கேட்டீங்கன்னா நானும் ரவுடிதான் என்ற திரைப்படம். அந்த நானும் ரவுடிதான் என்ற திரைப்படத்தை யாரு இயக்குறாங்க அப்படின்னு பார்த்தா விக்னேஸ்வரன் சிவன் தான் இயக்குறாரு. விக்னேஸ்வரன் சிவன் இப்போது யாரு? நயன்தாராவுக்கு புருஷன்.
அந்த நானும் ரவுடிதான் என்ற திரைப்படத்துல விஜய் சேதுபதியும் நயன்தாராவும் இணைந்து நடிப்பாங்க. சோ நானும் ரவுடிதான் என்ற படத்தை இயக்குகின்ற பொழுதுதான் விக்னேஸ்வரன் சிவனும் நயன்தாரா அவர்களும் காதல்ல விழுந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருமணமும் செய்து கொண்டாங்க. அந்த காதல் வளர்ச்சி அடைந்து அந்த திருமணம் பெரிய பெரிய ஸ்டார்கள் கலந்து கொண்ட பெரிய திருமணமா இருந்தது. நயன்தாரா அவர்கள் திருமணம் செய்து கொள்ளுகின்ற போது உச்சபட்ச நட்சத்திரமா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்களுடைய திருமணத்தை நிறைய பேரும் பார்க்க வேண்டும் என்று நினைச்சாங்க. எப்படிதான் திருமணம் நடக்குது, என்ன சம்பிரதாயம், எல்லாவற்றையும் பார்க்கணுமே, ஸ்டார் கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா இருந்தாங்க. ஆனா திடீர்னு நயன்தாரா அவர்களுடைய திருமணமானது பணமாக்கப்பட்டது. ஓடிடி பிளாட்பாரத்தில் தான் வரும், குறிப்பா நெட்ஃபிளிக்ஸ்ல தான் வரும். அவங்க தான் ஒட்டுமொத்த காட்சிகளும் படமாக்கி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நயன்தாரா அவர்களுடைய திருமண நிகழ்வு தொடர்பான படத்தொகுப்போ இல்ல புகைப்படங்களோ எதுவுமே நெட்ஃபிளிக்ஸ்ல வரவே இல்லை. ரெண்டு வருட காலங்கள் தாமதமாகி போய்விட்டது. என்னதான் காரணம் அப்படின்னு தேடி பார்க்கும்போது தான் தனுஷ் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா தடையா இருந்திருக்கிறாரு. என்னாச்சு அப்படின்னு தேடி பார்க்கின்ற போது நயன்தாராவுக்கும் விக்னேஸ்வரன் சிவனுக்கும் திருமணமானதை மட்டும் காட்சியாக ஆக்கி அதை நெட்ஃபிளிக்ஸ்ல ஓட்டணும்னு வச்சுங்களேன், அது பிளாட்டா இருக்கும். அதை சுவாரஸ்யமா மாற்றுறதுக்கு நெட்ஃபிளிக்ஸ்காரங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அதை ஒரு ஆவணப்படம் மாதிரி மாத்திடணும் அப்படின்றதுக்காக Nayanthara beyond the fairy tale அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சு நயன்தாரா அவர்கள் எங்கிருந்து வந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்க, எந்த திரைப்படத்துல நடிச்சாங்க, எப்படி காதல் உருவாச்சு, அப்புறம் என்னென்ன படங்கள் ஹிட்டாச்சு, அவங்க அந்த காட்சிகள்ல எப்படி நடிச்சாங்க என்று ஒட்டுமொத்தமாக தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து திரை வாழ்க்கை வரைக்கும் விக்னேஸ்வரன் கல்யாணம் வரைக்கும் இந்த காதல் எப்படி மலர்ந்தது எல்லாவற்றையும் படத்தொகுப்பாக்கி அதை ஒரு டெலி சீரியலா விடலாம் அப்படின்றதுக்காக நெட்ஃபிளிக்ஸ் ஆனது முயற்சி செய்தது. அதனால யார் யாரெல்லாம் நயன்தாரா அவர்களை வச்சு படம் எடுத்தாங்களோ அவங்க கிட்டலாம் போயிட்டு சிறப்பு காட்சிகளை கேட்டு அது அப்படியே படமாக்கப்பட்டிருக்குது. திருப்புமுனை தந்த படங்களும் திருப்புமுனை தந்த பாடல்களும் திருப்புமுனை தந்த டைரக்டர்களும் பல பேர் பேசி அது படமாக்கப்பட்டது. ஆனா மிக முக்கியமான ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, நயன்தாரா அவர்கள் காதல்ல விழுந்த அந்த தருணம் நானும் ரவுடிதாண்டா என்ற திரைப்படம். ஸோ அந்த திரைப்படத்தின் மூலமாக தானே காதல் உருவாச்சு. அந்த படத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு காட்சிகள் ஏதாவது ஒன்று ரெண்ட இந்த திருமண தொகுப்புல இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா அவர்கள் நம்ம தனுஷ் கிட்ட போய் அணுகியிருக்காங்க. ஆனா தனுஷை பொறுத்த வரைக்கும் நானும் ரவுடிதான் என்ற திரைப்படத்தை அவர் தானே வந்து தயாரிச்சாரு. தயாரிப்பாளர் என்ற முறையில நான் அந்த படத்துல இருந்து எந்த காட்சியும் உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு ரெண்டு ஆண்டு காலமாக இழுத்தடித்திருக்கிறார். விக்னேஸ்வரன் சிவன் அந்த படத்துல பணியாற்றினதை நயன்தாரா அவர்கள் வந்து செல்போன்ல சில காட்சிகள் எடுத்து வச்சிருந்திருக்காங்க. அதை வந்து சின்ன ஒரு பட தொகுப்பை விளம்பரத்துக்காக வெளியிட்டு இருந்தாங்க. இந்த பதினேழாம் தேதி எங்கள் திருமண காட்சிகள் நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துருக்கிறாரு நம்ம தனுஷ் அவர்கள். ஏயா, நான் தான் நானும் ரவுடி என்ற திரைப்படத்தில் இருக்கக்கூடிய எந்த காட்சியும் வந்து நயன்தாரா அவருடைய திருமண ஆல்பத்தில் இணைக்கக்கூடாதுன்னு சொன்னேனே, ஏன் இணைச்சிங்க? நீங்கள் மூணு நொடி வந்து பார்த்தீங்கன்னா நானும் ரவுடி தான் என்ற திரைப்படத்தில் வருகின்ற காட்சி இணைத்திருப்பதனால பத்து கோடி ரூபாய் கொடுங்கய்யா காப்பி ரைட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்கப்பா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு திரைப்படத்தினுடைய வரிகளோ ஒரு பாடலுடைய வரிகளோ இருபத்தி ஒன்பது செகண்ட் பயன்படுத்தலாம். ஆனால் மூணே மூணு செகண்ட் பயன்படுத்துறதுக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டுக்கிறாரு. அதை தான் நயன்தாரா அவர்கள் பொறுத்து கொள்ள முடியாம, நீலாம் ஒரு மனுஷனா, என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக இருந்தது நானும் ரவுடி தாண்டா என்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தை எங்கள் வீட்டுக்காரர் இயக்கினார். அது மட்டும் கிடையாது, அந்த திரைப்படத்தில் வருகின்ற பாடல் எல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் எழுதுனது. அப்படி எங்கள் வீட்டுக்காரர் எழுத வாச்சு தான் இன்னைக்கும் ரசிகர்கள் அந்த படத்தில் இருக்கின்ற பாடலெல்லாம் தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால இசையமைத்தவர்களுக்கும் பாடலை எழுதுறவங்களுக்கும் அந்த பாடல் சொந்தம் இல்லை, படத்தை எடுத்த உனக்கு மட்டும்தான் சொந்தமா? மூணே மூணு செகண்ட் வந்திருக்கின்ற காட்சிக்கு பத்து கோடி ரூபாய் கேட்கறதெல்லாம் நியாயமா இருக்குமா? நடிகராக இருக்கிற நீங்க திரைப்படத்தில் நடிப்பதற்கும் உங்க ரசிகர்களை பார்த்து நீங்க பேசுற பேச்சுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் கிடையாது. நிஜத்துல நீங்க கீழ்த்தரமான ஆளு. தபாரியா, நான்லாம் கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கேன், எனக்கு பின்புலம் யாருமே கிடையாது. ஆனால் உனக்கு உங்கள் அப்பா இருக்காரு, உங்கள் அண்ணன் இருக்காங்க, திரைப்படத்தில் ஜாம் ஜாம்னு வந்து சேர்ந்துட்டேன். அதனால் அடுத்து உன்னுடைய கஷ்டம் உனக்கு தெரியாது. அது மட்டும் கிடையாது, நீ இப்போ ஒரு மூன்று நொடி காட்சிக்கு வந்து பத்து கோடி ரூபாய் கேட்டிருக்கல, நீ போய் கோர்ட்டில் பார்த்துக்கோ, அங்கே நாங்கள் பதில் சொல்லிக்கிறோம். ஆனால் கடவுள்கிட்ட நீ பதில் சொல்லியே ஆகணும். இந்த மாதிரி கீழ்த்தரமான செயல்கள்லாம் செய்யுதுன்ற காரணத்தினால உன்னெல்லாம் எவ்வளோ நம்பினேன், ஆனால் காலவாரி விட்டுட்டேயா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கூட தான் பல நடிகர்கள்கிட்ட போய் கேட்டேன், பல டைரக்டர்கிட்ட போய் கேட்டேன். ஏங்க அந்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய திருமண ஆல்பத்தில் சேர்த்து வீடியோவாக பண்ணணும், அந்த காட்சிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டுமா நீங்கள் தயாரித்த படங்களில் நீங்கள் போட்ட பாட்டுகளில் அப்படின்னு கேட்கின்ற போது பல இசையமைப்பாளர்களும் பல தயாரிப்பாளர்களும் பல டைரக்டர்களும், நயன்தாராம்மா நீ நடிச்சிருக்கம்மா, உனக்கு இல்லாத உரிமையா, நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் நடித்த பல படங்கள் இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் பல பேர் கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கே உயர்ந்து நிற்கிறாங்கன்னு பாருங்க, ஆனால் நீங்கள் எங்கே அடிமட்டத்தில் போயிருக்கீங்கன்னு பாருங்க. அதனால் நீங்கள் வந்து ரசிகர்களுக்கு இனிமேல் கதை சொல்லுவீங்க. என்ன மாதிரி கதை சொல்லுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, நயன்தாராவுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக கதை எழுதி நயன்தாரா அவர்கள் சொல்வது பொய் என்று சித்தரிக்கின்ற அளவுக்கு உங்கள் ரசிகர்களை ஏமாற்றுவீங்க. நம்ம தனுஷ் அவர்கள் பேசுவது உண்மை என்று உங்கள் பின்னாடி வந்து கைத்தட்டி ரசிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு என்ன கதை வேணுமானாலும் நீங்கள் வந்து தயாரித்து பேசலாம். ஆனால் வாழ்க்கையில் இரண்டரை கலந்துருக்கக்கூடிய ஒரு சின்ன காட்சியை அதில் இணைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டால் ரெண்டு வருஷமாக காலதாமதம் பண்ணிட்டு கடைசியில் என் செல்போனில் எடுத்த காட்சிகளை இணைப்பதுக்கு கூட பத்து கோடி ரூபாய் கேட்குறியே, நீலாம் ஒரு மனுஷனாயா அப்படின்னு நம்ம தனுஷ் அவர்களை வசைப்பாடி உன்னுடைய பணத்தாசை, உன்னுடைய கீழ்த்தரமான புத்தி எப்படி இருக்கு பாத்தியா அப்படின்னு தனுஷை வசைப்பாடி இருக்கிறாங்க நயன்தாரா அவர்கள். நல்ல நண்பர்கள் தனுஷும் நயன்தாராவும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த நானும் ரவுடிதான் என்ற திரைப்படத்துக்கு பிறகு நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கம் இல்லை, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்படி சண்டை வந்ததனுடைய விளைவை வந்து தனுஷ் அவர்கள் ஒரு பட ரிலீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பொது மேடையில் பேசியிருக்கின்றாராம். அப்போதே நயன்தாரா பொறுத்த வரைக்கும் சே ஏதோ சொல்லிட்டு போகிறான், ஆனால் உண்மைக்கு புறம்பா பேசுகிறான்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்களாம். ஆனால் அந்த நானும் ரவுடிதான் என்ற திரைப்படத்தில் ஏற்பட்ட மனக்கசப்பை இன்னைக்கு கொட்டி தீக்கிறாரு, வஞ்சம் தீர்த்திருக்கிறாரு. இன்னைக்கு நானும் ரவுடிதாண்டா என்ற திரைப்படமானது எங்கள் வீட்டுக்காரர் இயக்கினதுனால தான் அது வெற்றி அடைஞ்சது. அந்த வெற்றியில் எங்கள் வீட்டுக்காருக்கு பங்கு இருக்கா இல்லையா? அப்போது அதுலேருந்து காட்சிகள் எடுத்து என்னுடைய திருமண ஆல்பத்தில் இணைக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா அவர்கள் தனுஷை நீ எங்கனாலும் போய் பார்த்துக்கப்பா, ஒன்றும் பண்ண முடியாதுப்பா நீ அப்படின்னு சொல்லிவிட்டு தனுஷுக்கு எதிராக கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. இப்போ தனுஷ் தரப்பிலிருந்து என்ன பதிலளிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் சமூக வலைத்தளத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாதாரண திருமண நிகழ்வு, அந்த திருமண நிகழ்வை நடிகை நயன்தாரா அவர்கள் அதை வியாபாரமாக மாற்றிருக்காங்களாம். இவங்களுடைய திருமண நிகழ்ச்சியே வியாபாரமாக மாற்றி விட்ட இவங்க தனுஷுக்கு வந்து அறிவுரை சொல்லலாமா? தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ரவுடி தாண்டா என்ன திரைப்படத்தை தயாரித்தார். அதுக்கான செலவெல்லாம் அவர் தான் பார்த்தார், அவருக்கு தான் தெரியும். டைரக்டராக இருந்து நீங்கள் படத்தை இயக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த செலவையும் அவர் செஞ்சிருக்காரு. அவர் பட்ட கஷ்டம் அன்னைக்கு தெரியும். அந்த கஷ்டத்தின் பேரில் தான் அந்த காட்சிக்கு காசு கேட்குறாரு. நீங்கள் திருமண நிகழ்ச்சியை உங்கள் ரசிகர்களுக்கு என்னவோ இலவசமாக காட்ட போகிற மாதிரியும், நீங்கள் உங்களுடைய கல்யாண ஆல்பத்தை பணமாக்கும் பொழுது நடிகர் தனுஷ் ஏன் தன்னுடைய படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பணமாக்கக்கூடாது? அவர் பார்வையில் இருந்து அவர் பார்க்கறது சரிதானே? நட்பு என்பது வேற, வியாபாரம் என்பது வேற. நீங்கள் உங்களுடைய திருமண ஆல்பத்தை எத்தனை கோடிக்கு விற்றுருக்கீங்க? இத்தனை கோடி சம்பாதிப்பதற்கு உங்கள் ரசிகர்கள் தானே காரணம். அப்படி இருக்கும்போது அந்த ரசிகர்களுக்கு வரப்போகிற வருமானத்தில் என்ன பகிர்ந்து கொள்ள போகிறீங்க? அதனால் படத்தை தயாரிச்சுக்காவது காசு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசுறதும் சரி கிடையாது. அதே மாதிரி மூணு நொடி காட்சிக்கு பத்து கோடி கேட்பதும் சரி கிடையாது அப்படின்னு தனுஷையும் வசைப்பாடுகின்றார்கள். அதே மாதிரி நயன்தாராவையும் வசைப்பாடுகின்றார்கள்.
ஆனால் நயன்தாராவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி, மகிழ்வித்து மகிழ், அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னு தனுஷுக்கு அறிவுரை நயன்தாராவும், அவங்க கணவர் வாழு வாழவிடு என்று பல மேடைகளில் நீ பேசியிருக்கிற தனுஷு இப்போது எங்களை மட்டும் வாழ விட மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்கள் மேடைகளை பேசின ஒரு காட்சியை பதிவிட்டு தனுஷுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி நல்லா சாமி அப்படின்னு அவரும் பதிவிட்டு இருக்கின்றார். ஆக மொத்தத்தில்.
நீயும் பணம் பார்க்க தான் ஆசைப்படுற, அவனும் பணத்தை பார்க்க தான் ஆசைப்படுறான். அதனால் கூத்தாடிகள் இந்த உலகத்தில் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கியமான விஷயங்களை திசை திருப்புவதற்காக கடிதத்தை வெளியிட்டு இந்த மாதிரியான கதறெல்லாம் இங்கே நடக்குது.
மக்கள் பிரச்சனையை இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி ஊடகமும் சரி யாரும் பேசக்கூடாது என்பதற்காக இப்படி திசை திருப்புறீங்களா? உங்களுடைய கதை எங்களுக்கு எதுக்கு? அது மட்டும் கிடையாது, நடிகர் தனுஷை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருட காலமாக நான் தான் ரவுடி என்ற திரைப்படத்தினுடைய காட்சிகளை தரலன்னு தெரியும். அப்பொழுதே நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானே, நாங்கள் தான் இயக்குனது, இசையமைப்பாளர் அனிருத்து, ஆனால் ஏன் தனுஷ் மறுக்கிறாரு அப்படின்னு அன்றைக்கே கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே. இன்றைக்கி உங்களுடைய திருமண ஆல்பமானது நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகுது. அந்த காட்சிகளை வந்து ரசிகர்கள் பார்க்கணும், பிரபலமாகணும் என்பதற்காக தான் மூன்று பக்கம் கடிதத்தை எழுதி பிரபலப்படுத்துவதற்காக ஒரு விளம்பர யுக்தியாக பயன்படுத்தியிருக்கீங்க. தனுஷை பொறுத்த வரைக்கும் இந்த விளம்பர யுக்தியை முறியடிப்பார். வாழ்க்கையில் தமிழகத்தில் எது முக்கியம் என்று அல்லாடி கொண்டு இருக்கக்கூடிய வறுமை மக்களுக்கு உங்களால் ஒன்றும் ஆக போகிறதில்ல, உங்கள் ஆட்டத்தை கொஞ்சம் தள்ளி நின்று ஆடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி திரைப்படம் தனியோ தமிழக அரசியல் தனியோ என்று பார்க்கவே முடியாது. நயன்தாரா அவர்களுடைய குழந்தை பிறந்ததாக இருந்தாலும் சரி, அவருடைய திரைத்துறை வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பெரிய சர்ச்சைக்குள்ளானது. ஆனால் அவங்க திருமண ஆல்பம் வெளியிடுகின்ற போதும் பெரிய சர்ச்சைக்குள்ளாகிறது. மொத்தத்தில் நயன்தாரா அவர்களுடைய வாழ்க்கையே சர்ச்சையில் தான் இருக்குது. முடியும் போதும் சர்ச்சையிலே முடியுமோ என்னவோ நமக்கு தெரியலப்பா. ஆனால் இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருந்தாலும் சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் நயன்தாரா நயன்தாரா என்று கதறினாங்க. அந்த நயன்தாரா விஷயம் என்ன அப்படின்றத உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். அவங்க திருமண ஆல்பத்தில் நடிகர் தனுஷ் அவர்கள் நானும் ரவுடிதான் என்ற திரைப்படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகளை அந்த திருமண ஆல்பத்தில் சேர்ப்பதுக்கு ஒத்துக்கலையாம். அதற்காக பெரிய அலப்பறப்பா. புரிஞ்சுதா? நன்றி நண்பர்களே.